நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ எதை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு சொன்னாச்சுன்னா, கோழிகளுக்கு புரதச்சத்துக்கள் அதிகமாக வேணும். இது எங்கிருந்து எடுக்கலாம்? புழுக்கள், கரையான், இந்த மாதிரி இருந்து நம்ம இந்த புரதச்சத்துக்களை எடுத்துக்கலாம். இப்போ பார்க்க போனீங்கன்னா சின்ன இளம் குஞ்சுகள்ல இருந்து என்ன இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு சைஸ் கோழி வரைக்கும் கூட நம்ம புரதச்சத்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோம்னா, நல்லபடியாக கொடுத்தோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், கோழி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், எல்லாமே நல்லா அருமையாக இருக்கும். இதை எப்படி நம்ம செய்யலாம்? இப்போ கிராமங்களில் வந்து கரையான் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி மணல் அதில் கரையான்கள் வருது, ஒரு சாணத்தை கொண்டு போய் எடுத்து போட்டாச்சுன்னா ரெண்டு நாளில் கரையான் ஃபுல்லாக உற்பத்தி ஆகிடும். அப்படி இல்லைன்னா காஞ்ச மரங்கள் மரங்கள் அட்டைகள், சாக்குகள் இந்த மாதிரி ஈரம் பண்ணி போடும்போது அந்த இடத்துல கரையான் உற்பத்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இதே ஒரு சிட்டிக்குள்ள இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் பில்டிங், இந்த மாதிரி சிட்டிக்குள்ள நம்ம கரையான் தேடி அலைய முடியுமா? நிச்சயமா முடியாது. இதுக்கு என்ன பண்ணலாம்? புரதச்சத்து கொடுக்கும் கோழிகளுக்கு. அது இயற்கையா கிண்டி சாப்பிட்றது, ஒரு மண்ணில் கிண்டி அது சாப்பிடும்போது கால்கள் திடமாகும், கோழிகள் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி எடுக்கக்கூடிய புழுவுகள் நம்ம எங்கிருந்து எடுக்கலாம், எப்படி உற்பத்தி பண்றாங்க தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல்ல சாணம், மாட்டு சாணம் இருக்குல்ல, இந்த சாணம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டப்பு எடுத்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் என்ன கலக்கலாம்னா, தீவனங்கள் இருக்குது, அதோட தூள்கள் வருது, கோழிகள் சாப்பிட்டு மிச்சம் தூள்கள் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா கோதுமை தவிடு இதை வாங்கி ஒரு அஞ்சு கிலோ சாணம் எடுத்துக்கணும், ஒரு அரை கிலோ போதும். அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். முதல்ல தண்ணிகள் அதிகம் சேர்க்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நார்மல் பதத்துக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படியே மெத்த மாதிரி அடிச்சு வச்சுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சின்ன தயிர் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக மேலே புழிஞ்சு விட்டீங்கன்னா, இந்த தயிர் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த புழு உற்பத்தி எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா, ஈச்சிகள், அந்த ஈக்கள் இருக்குதுல்ல, அதுகள் வந்து இந்த தயிர் வாடைக்கு அதில் வந்து முட்டையிடும். இந்த முட்டைகள் தான் லாவா புழுக்களாக மாறுது. இப்படி தயிர் ஊற்றி வச்சு நீங்கள் ஒரு இணல் பகுதி, சூடான பகுதிகளில் வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது, கொஞ்சம் இணல்ல வச்சீங்கன்னா ஒரு ஒரு நாள் திறந்து வச்சீங்கன்னா அதில் ஈச்சிகள் மொச்சுக்கும், மொச்சு அதில் இருந்து முட்டையிடும். முட்டையிட்டதுக்கு அப்புறமா மறுநாள் என்ன பண்ணுங்க, அது ஒரு இணலுக்கு மாற்றிட்டு, ஒரு நிமிஷம், இணலுக்கு மாத்துறீங்க, மாற்றிட்டு அதை வந்து நல்லா மூடி கவர் பண்ணி காத்துகள் போகாத அளவுக்கு, வெயில் சூரிய ஒளிகள் படாத அளவுக்கு நல்லா பேக் பண்ணி வச்சிருங்க. ஒரு மூணு நாள் அப்படியே விட்டுருங்க, அதுக்கிட்டே போக வேணாம், அது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமா. ஒரு மூணு நாள் கழிச்சு லைட்டா கிண்டி பார்த்தீங்கன்னா புழுக்கள் உற்பத்தி ஆகிறது உங்களுக்கே தெரியும். நல்லா தடிசா அதிகமாக தடியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கோழிகள் எடுத்து ஈஸியாக பிறக்கி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஹெல்த்தான புழுக்களாக உருவாயிரும். இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு ஒரு ட்ரையிலையோ இல்லை ஒரு சாக்குகள் விரித்து அதில் போட்டிங்கன்னா இந்த சாணியோட சேர்த்து சாப்பிடும். கிராமங்களில் பார்த்துருப்பீங்க, ஊர்காடுகளில் இந்த மாடுகள் இருக்கிற வீட்டில் வந்து கோழிகள் பார்த்தீங்கன்னா அதிக வெயிட்டாக இருக்கும். காரணம் என்ன, அந்த சாணங்கள் தான். இந்த சாணங்களை கிண்டி அதில் புழுகள் பிறக்கி கோழி குஞ்சுகளுக்கு கொடுத்து குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வரும், டக்கு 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 டக்குன்னு கொஞ்சம் பெருசாக வந்துடும். இந்த சாணிகளில் இருக்கிற வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அந்த இதில் உண்டு, ஆன்டிபயோட்டிக் மாதிரி. அது சாணிகளில் இயற்கையாக நம்ம ஒரு வீடு வாசல் தெளிக்கிறோம், ஒரு முத்தங்கள் தெளிக்கிறோம், அந்த வீடுகள்லாம் மொழி விடணும் பழைய காலத்தில் பண்ணியிருப்பாங்க. அது காரணம் என்னன்னா இதுதான்.
ஒரு வெளியால் உள்ள வர்றாங்க, சப்பல்ல ஏதோ ஒரு கிருமிகள் இருந்தால் இந்த சாணியில் பட்டா கூட அந்த கிருமிகள் அழிஞ்சு போகும். அதனால தான் இந்த பழைய காலத்து முறைகளை சொல்லி வச்சது. அதனால தான் சாணி தெளிக்கிறது. இப்போ யாராவது செய்யறதுலன்னு வைங்களா, அது ரெண்டாவது கதை. இப்படி புழுக்கள் நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா கோழி ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவல். சின்ன சின்ன தகவலாக நம்ம சொன்னால் கூட இது ரொம்பவும் பயனுள்ள தகவலாக இருக்குது உங்களுக்கு. நாலு பேர் தெரிஞ்சுக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். ரியாலிட்டியாக கூட நம்ம அதை செஞ்சு காமிக்கலாம். இல்லை உங்களுக்கு சந்தேகங்கள் இது இந்த மாதிரி இருக்குது இப்படி இருக்குதுன்னா தைரியமாக எனக்கு நீங்கள் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் நிறைய பேர் நமக்கு வாட்ஸ்அப்பில் வர்றீங்க, ஆனால் இந்த மாதிரி இருக்குது, நம்ம கோழிகள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம், மருந்துகள் கொடுத்து சொல்லி கொடுத்துருக்குறோம். அதன் மூலமாக காப்பாற்றுனவங்களும் ஓரளவுக்கு நமக்கு சொல்கிறாங்க, ஓகேண்ணா இது கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன விஷயங்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்றது. மேலும் மேலும் இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வப்பட்டீங்க, ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன்.